Hello everyone, பூஜையுடன் தொடங்கிய நடிகர் யோகி பாபுவின் அடுத்த படம் யார் இயக்குனர்னு பார்க்கலாம் வாங்க. நடிகர் யோகி பாபு கோலிவுட்டில் முக்கிய காமெடியன்களில் ஒருவர் தான். அவர் தற்பொழுது அஜித், விஜய், ரஜினி என பல முன்னணி நடிகர்களின் படங்களில் காமெடியனாக நடிப்பது மட்டுமின்றி கதையின் கதாநாயகனாகவும் பல படங்களில் நடிச்சு வராங்க. இந்த வகையில் கடைசியாக போட்டு படத்தில் நடிச்சிருக்காங்க. இவர் கைவசம் தற்பொழுது மெடிக்கல் மிராக்கிள், ராஜா சாப் உள்ளிட்ட பல படங்கள் இருக்கு. இந்த நிலையில் அடுத்து யோகி பாபு நடிக்கப்படும் படம் குறித்த அறிவிப்பு வெளியாகியிருக்கு. அதாவது ரா ராஜ்மோகன் இயக்கத்தில் உருவாகும் இந்த படத்தின் படப்பிடிப்பு அருள்முருகன் கோவிலில் எளிமையான பூஜையுடன் இனிதே தொடங்கியிருக்கு. இது தொடர்பான புகைப்படங்கள் இணையத்துல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. யோகி பாபுவோட அடுத்த படம் குறித்து உங்களுக்கு என்ன விஷயம் தெரியுமோ அதெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. அவர் தற்பொழுது அஜித், விஜய், ரஜினி என பல முன்னணி நடிகர்களின் படங்கள்ல காமெடியனாக நடிப்பது மட்டுமின்றி கதையின் கதாநாயகனாகவும் பல படங்கள்ல நடிச்சு வராங்க. இந்த வகையில் கடைசியாக போட்டு படத்தில் நடிச்சிருக்காங்க. இவர் கைவசம் தற்பொழுது மெடிக்கல் மிராக்கிள், ராஜா சாப் உள்ளிட்ட பல படங்கள் இருக்கு. இந்த நிலையில் அடுத்து யோகி பாபு நடிக்கப்படும் படம் குறித்த அறிவிப்பு வெளியாகியிருக்கு. அதாவது ரா ராஜ்மோகன் இயக்கத்தில் உருவாகும் இந்த படத்தின் படப்பிடிப்பு அருள்முருகன் கோவிலில் எளிமையான பூஜையுடன் இனிதே தொடங்கியிருக்கு. இது தொடர்பான புகைப்படங்கள் இணையத்துல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. யோகி பாபுவோட அடுத்த படம் குறித்து உங்களுக்கு என்ன விஷயம் தெரியுமோ அதெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.